ஏன் அத்தை, டிவி எதனா போட்டு விடவா பாக்குறீங்களா? அதெல்லாம் வேணாம்மா, அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தா கரண்ட் பில்லு தான் அதிகமாகும். அட இதில் என்ன அத்தை வந்துட போகுது? ச்சே, இந்த டஸ்ட்டு பாருங்களேன், வீட்டுக்குள்ளே இவ்வளோ வந்திருக்குன்னு. மூஞ்சில எதனா துணி கட்டிக்கின்னு தூசியை தட்டலாம்மா. பாரு இப்போ உனக்கு இருமல் வருது. <laughs> பரவாயில்ல அத்தை, அது ஒன்றும் இல்லை, சரியாயிரும். இதை தூசியை தட்டிட்டு வீட்டை பெருக்கி தொடச்சிட்டேன்னு வைங்களேன், இன்னைக்கு வேலை எனக்கு முடிஞ்சிடும் அத்தை. ஆ சரி, பார்த்து மெல்ல செய்யுமா. ஆ சரிங்க அத்தை, அவ்வளோதான். நான் அடுத்து வீடை துடைக்க போகிறேன். நீங்கள் அப்படியே மேலேயே உட்காந்துருங்க அத்தை, என்ன தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் கீழே இறங்குங்க. ஆ சரிம்மா. அப்புறம் என்னோட துணிங்களெல்லாம் கொஞ்சம் வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுறியா? நான் கொஞ்சம் நல்லா இருந்தேன்னா கூட நானே பண்ணியிருப்பேன். எனக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குதுல்ல, என் துணிங்கெல்லாம் அழுக்கு துணிங்கெல்லாம் என் ரூமில் இருக்குது, அதை கொஞ்சம் வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுருமான்னு. ஆ சரிங்க அத்தை, அதில் என்ன இருக்குது, பண்ணிடுறேன். ஆ ரொம்ப நன்றிம்மா. நீ வாஷிங் மிஷினில் துணியை மட்டும் போட்டு விடு, காய வைக்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் விடுங்க அத்தை. உங்களுக்கு தான் இப்போ உடம்பு முடியாமல் இருக்குல்ல, நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. சரிம்மா, ரொம்ப தங்கமான பொண்ணுமா நீனு. ஏம்மா, எனக்கு இந்த வீடெல்லாம் தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டீ மட்டும் வச்சு தெரியாமா? எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரே ஒரு டீ மட்டும் கிடைக்குமா? ஆ அதுக்கு என்ன அத்தை, தாராளமாக வச்சு தரேன். இருங்க அத்தை, நான் ஃபர்ஸ்ட் வீடை கடற்கடன்னு தொடச்சி முடிச்சிடுறேன், தொடச்சதும் டீ வச்சிடுறேன். ரொம்ப சந்தோஷம்மா. சரிங்க அத்தை, சரஸ்வதி எங்கே போனாங்க? இன்னும் வரவே இல்லை வீட்டுக்கு. அவங்க அவங்க ஃப்ரெண்டு இருக்கிறாங்கல்ல ரோசம்மா, அவங்களோட சேர்ந்து ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பாங்கம்மா. எல்லாம் ஊரெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு வருவாங்க பொறுமையா. <laughs> டெய்லி நல்லா பொழுது போகுதுல்ல அவங்க ரெண்டு பேருக்கும். ஆமாம்மா, என் அக்கா சென்னையில் இருக்கும் போதெல்லாம் இப்படியெல்லாம் கிடையாது. இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரோஸு கூட சேர்ந்து இப்படி ஆயிடுச்சு. ரோஸ் ஆண்டி நல்ல ஃப்ரெண்ட்லியான டைப்பு, எல்லாரையும் ஃப்ரெண்ட் ஆக்கிடுவாங்க. நீங்களும் அவங்களோட ஃப்ரெண்டாக இருங்க அத்தை, நல்லா ஜாலியாக பேசுவாங்க. நல்லா நீங்களும் அவங்களோட சேர்ந்து ஊரை சுற்றுங்க, நல்லா பொழுது போகிறதே தெரியாது உங்களுக்கும். ஐயோ எம்மா புஷ்பா, அதெல்லாம் வேணாம்மா. அந்த அம்மா எப்போ கோவப்படுது எப்போ சிரிச்சு பேசுதுன்னு எனக்கு தெரியாது. அது என்னமோ அந்த அம்மாக்கு என்ன கண்டா மட்டும் ஆக மாட்டேங்குது. என் அக்கா கிட்ட நல்லபடியாக தான் பேசுது. நான் என்ன பண்ண அந்த அம்மாவை? நான் ஒன்றுமே பண்ணலை. ஆனாலும் என்கிட்ட எப்போ பாரு சண்டை போடும். <laughs> அவங்க கேரக்டர் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். சரிங்க அத்தை, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போயிடும். நான் போய் வீடு துடைக்கிறேன் அத்தை. ஆ ரொம்ப நல்லதும்மா. சனி எம்போது பேர் நல்லா உருண்டுக்கிட்டு. சீ, நானும் ஊரை சுத்த போயிட்டா இவ வீட்டில் நல்லா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறா போல இருக்குது. அப்படியெல்லாம் உன்னை சந்தோஷமா விட்டுற மாட்டேன்டி. வீட்டுக்குள்ளேயே இருந்துக்குன்னு உனக்கு குறைச்சல் கொடுப்பேன். இரு, வீடு தொடச்சி முடி, டீ வரும்ல, அப்புறம் பார்த்துக்கிறேன் உன்னை.
நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்திருக்கிறோம். ஆனா அது கூட தெரியாம கேள்வி பத்தியா சோத்து பானையே பார்த்துட்டு இருக்குது.
சும்மா இரண்டா, பாட்டி சமைச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல.
அதுவே ஒலை கொதிக்கிறத வேடிக்கை பார்த்துன்னு இருக்குது. அது நடி சமைக்குது, நீ வேற.
இதே கூறு கட்டவனே, ஒலை கொதிக்கும் போது பக்கத்துலேயே இருந்து தாண்டா பார்த்துப்பாங்க. அதை விட்டு புட்டு வேற என்னத்த பண்ணுவாங்களா? ஒலை பொங்கி கீழே ஊற்றிக்கிச்சுன்னா அடுப்பு அணைஞ்சிருமே. மறுபடியும் இதை பார்த்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போது ஞாயிறாதே. வந்துட்டான் இப்போ தான் பேசுறதுக்கு கூறு காட்டவன். வந்து பூனையாட்டம் நின்று கிடக்குறான் பாரு. உக்காராண்டா.
ஐயோ என் ஜுஜு ஜுஜோ, என் கேள்விய என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா நான் வந்துட்டேனே.
டேய் மூஞ்சில இருந்து கையேறா, வேலை பார்த்துன்னு கிடக்குறான்ல. சிப்போ அப்படி உட்காரு போ.
அசிங்கப்பட்டியா?
பாரு அவ எப்படி சிரிக்கிறான்னு கேள்வியை நான் அசிங்கப்படுத்திட்டல நீ.
போய் உக்காரண்டா, ஏன்டா இப்படி வந்து அடுப்பாங்கரையில நின்று உயிரை வாங்கின்னு கிடக்குற? உக்காரடா முதல்ல.
இந்த அம்மா அப்படியே பெரிய மாடல் கிச்சன்ல நின்று சமைச்சுன்னு கிடக்குறாங்க. நான் வந்து இந்த அம்மாவை தொந்தரவு பண்றேன். என் கேள்வியா ரொம்ப ஓவரா பட்டதா? நான் அந்த வீட்டுக்கு வந்துருக்கிறல்ல, முதல்ல என்ன திரும்பி பாரு.
ஏண்டா ஒரு 5 நிமிஷம் பொறுக்க மாட்டியாடா? வந்து அதுலேருந்து காலைல சுத்த நீ ஊத்துனா போல கத்தின்னு கிடக்குறியாடா? ஏன்டா இப்படி இருக்கிற நீ? நான் இப்பயா உன்னை பார்க்குறேன். நேத்தே நீ ஊருக்கு வந்துட்டே, நேத்தே நான் ஊட்டாண்ட வந்து பார்த்துட்டேன் உன்னை. அப்புறம் இன்னத்துக்குடா தேவையில்லாம என்னை தொலை பண்ணின்னு கிடக்குற?
சரியான கிறுக்கம் பாட்டி, அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீங்க வேலையை பாருங்க பாட்டி, வேலையை முடிச்சுட்டு வாங்க, நம்ம உட்காந்து பொறுமையா பேசுவோம்.
என் குழந்தை எவ்வளோ அருமையாக பேசிட்டு பாரு. கத்திக்கியாண்டா உன் பொண்டாட்டிக்கிட்டா எப்படி பேசணும்னு இன்னும் கிறுக்குத்தனமாவே பேசின்னு சுத்தின்னு கிடக்குறேன்.
சரி விடு டார்லிங், சும்மா திட்டிக்கிட்டே இருக்காத, எனக்கு ஹார்ட் ஹர்ட் ஆகுது இல்ல. ஆமா இன்னைக்கு என்ன குழம்பு வீட்டுல?
நீ வந்திருக்கிறல்ல, வேற என்ன செய்வேன் நானு? கருவாட்டு குழம்பு தான்.
ஐயோ நீ கருவாட்டு குழம்பு செய்யறேன்னு சொன்னதும் எனக்கு அப்படியே வெக்கம் வருது பாட்டியே. எனக்காக செய்யற?
டேய் ஏன்டா இப்படி பண்ற?
அவன் கிடக்குறம்மா இப்படித்தான் கூறு வர தெரியாம பேசுறதுனால கூறு கட்டவன் கூறு கட்டவன்னு சொல்லின்னு கிடக்குறேன். வெக்க வரதான் அவனுக்கு. அவனை நல்ல வெய்மா நாள் மூஞ்சிலேயே.
எல்லாம் இந்த ராகுலுக்கு ஆப்பிடிக்கிறதுலே இருங்க. சரி சரி கேள்வியே கடற்கரன்னு கருவாட்டு குழம்பு கூட்டி வச்சிரு, நல்லா மூக்கு பிடிக்க தின்னுட்டு அப்படியே ஊரை போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். என்ன இன்னும் 2 டார்லிங் வேற வெயிட்டிங்ல இருக்கிறாங்க நான் பாக்குறதுக்கு.
ஆ போய் பாரு பாரு, உன்னோட அந்த 2 டார்லிங்கும் ஊர் மெஞ்சின்னு கிடப்பாளுங்க பாரு. எங்கண்ணா
எம்மோ எவ்வளோ பொறாம வருது உனக்கு.
போறாமையும் கிடையாது போறையும் கிடையாது. அவளுங்க அதைத்தானே பண்ணின்னு கிடக்குறாளுங்க. டெய்லி ஊர் மெஞ்சின்னு கிடப்பாளுங்க. யார் யார் வீட்டில் என்னென்ன செய்கிறாங்கன்னு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கினே அப்படியே பேசிக்கின்னு சுற்றின்னு கிடப்பாளுங்க.
சூப்பரு. அப்ப நாளையில இருந்து நானும் என் டார்லிங்ஸோட சேர்ந்து ஊரை சுத்த போறேன். என் டார்லிங் நீ வந்துடு, நம்ம 3 பேரும், மொத்தம் 4 பேரும் சேர்ந்து ஊரை சுத்தலாம்.
உங்களோட நான் ஊர் மயிரை சுற்றிக்கின்னு இருந்தேனா என் வேலை மயிரை யார் பார்க்கறது?
ஐயோ என்ன பேச்சு பேசுது பாத்தி அடி இந்த கேள்வியே.
கடவுளே, ராகுலே சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குதுடா. இன்னொரு தடவை கூப்பிட பாட்டிய, ஊருக்கு ஊர்ல போய் சுத்தலான்னு கூப்பிட.
எதுக்கு நான் அசிங்கமா திட்டு வாங்குறதுக்கா? சும்மா இருடிய டார்லிங்க, நீ பொறுமையா சோறாக்கி எனக்கு போடுன்னா நான் சாப்பிட்டு இங்கே பார்த்து தூங்குறேன்.
அப்படி வா வழிக்கு. ஊர் மெய்வானா மெய்வான் ஊர் மேஞ்ச சிரிக்கிங்களோட சேர்ந்துக்கின்னு பீச்சி புடுவேன் பீச்சி துண்ணு புட்டு ஊட்டோட கடை.
Okay darling.
என்னடா ராகுல் பொட்டி பம்பா அடங்கிட்ட? இந்த விஷயத்தெல்லாம் நான் நந்தினிக்கும் மணிக்கும் வீடியோ கால் போட்டு சொல்லுவேன்டா.
ஏன் புருஷன் மானத்தை விற்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதை வீடியோ கால் போட்டு சொன்னான்னு ஆடியோ கால் போட்டு சொன்னான்னு நீ சொல்லு சொல்லு. அப்புறம் டார்லிங்க எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்குது, இந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டா.
துண்டுறதுக்கு தானடா பழத்தை வாங்கி வச்சிருக்கிறாங்க, எடுத்து துண்ணு.
ஐயா என்ன நீ ஏன் தோட்டத்துக்குலாம் என்ன திட்டின்னு கிடக்குறா?
சாப்பிட்ற சாப்பிட்ற எடுத்து சாப்பிடு, சும்மா பேசாத.
சரி கேள்வியா சும்மா என்ன திட்டாதனா?
சரி சரி ஆகட்டும் ஆகட்டும், உரிச்சி 2 பழத்தை அவளுக்கும் கொடு.
நான் எதுக்கு அவளுக்கு பழத்தை உரிச்சு தரணும்? இந்த பழம் எனக்கே பத்தாதியா? போ கேள்வியா, அதெல்லாம் நான் தரமாட்டேன்.
சரி எனக்குண்ணா ஒட்டு மொத்த பழத்தையும் துண்ணு நீ பாட்டு கழிஞ்சின்னு கடை எனக்குண்ணா.
ஐயோ பங்கம் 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 மேல பங்கமா வாங்கிக்கிட்டு இருக்கடா நீ. இதுக்கப்புறமும் இந்த பழத்தை சாப்பிடுவே நீ? No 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 no.
இந்த கேள்வி வேணும்னே பண்ணுதிரி என்ன?
சாப்பிட்றா, எல்லாம் உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க. ஸ்மூத்தா போகும்ல உனக்கு, சாப்பிடு.
ரொம்ப சிரிக்காதன்னா, நான் பழம் சாப்பிடலன்னா கூட ஸ்மூத்தா தான் போகும்.
ஓ அப்படியா, சாதனையாச்சே இது. அவார்டு எதனா வாங்கி தரவா இதுக்காக?
ஏ என்னடி இப்படி பேசுற?
அதுவா ஆட்டோமேட்டிக்கா வருதுடா, ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப நல்லா நான் இப்படி சிரிச்சு வயிறும் வலிக்குது, கண்ணும் வலிக்குது. எல்லாத்துக்கும் நீ தான்டா காரணம். நீ இல்லை, பாட்டி தான் காரணம்.
யாரு காரணமா இருந்தா என்ன, என் பொண்டாட்டி இப்படி சிரிச்சிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
இதெல்லாம் மட்டும் நல்லா விவரமா பேசுறான் பாரு அவன்.
ஐயோ இந்த பீஸ் பின்னாடி உட்காந்துக்கிறதே மறந்துட்டேன்டி நானு.
விடுடா, பழத்தை சாப்பிடு, அப்புறம் பாட்டி திட்ட போறாங்க உன்னை.
அது சரி, திட்டினாலும் திட்டம், இது என் கோவக்கார கேள்வி.
போதும் போதும் போத்து.
இன்னைக்கு நான் யார் முகத்துல முழிச்சனோ தெரில. இன்னும் எத்தனை கேள்விங்க கேட்டு இன்னைக்கு நான் திட்டு வாங்கி முடிக்க போறேனோ தெரில. இன்னும் சரசு வேற வெயிட் பண்ணிட்டு இருக்குது, ரோஸ் ஆண்டி வேற வெயிட் பண்ணுது. என் நிலமை இன்னைக்கு என்ன ஆகுமோ?
ஏம்மா புஷ்பா, சொல்லுங்க அத்தை. இந்த மாப்பு ரொம்ப வித்தியாசமா இருக்குதேம்மா, இது எப்போ வாங்குனீங்க? இந்த மாப்பு வாங்கி ஒரு 2 மாசம் இருக்கும் அத்தை. ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. இது என்ன ரொம்ப வித்தியாசமா இருக்குது இந்த மாப்பு, எவ்வளோ விலைம்மா இது? இந்த மாப்போட விலையா? ஐயோ இப்போ விலைய சொன்னால் ஏதாவது சொல்லுவாங்களோ? சரி சொல்லுவோம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். 1800 ரூபாய் அத்தை இந்த மாப்போட விலை. என்னது 1800 ரூபாவா? ஏம்மா வீடு துடைக்கிற குச்சியா மணி 1800 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிற? ஆமா அத்தை, இந்த மாப்பு கொஞ்சம் விலை கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா இது ஸ்மார்ட் மாப்பு அத்தை. என்னத்த ஸ்மார்ட் மாப்போ, 1800 ரூபா கொடுத்தலாமா வீடு துடைக்கிறதுக்கு குச்சியை வாங்குவீங்க? நான்லாம் அந்த காலத்தில் ஒரு பக்கெட்டில் தண்ணியையும் ஒரு சின்ன துண்டு துணியை வச்சு அவ்வளோ பெரிய வீட்டை தொடச்சி எடுத்தவ, வீடு நல்லா அருமையாக பராமரிச்சவ. ஆனால் இந்த காலத்து ஆளுங்கெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்கிறீங்களோ தெரியல. அதுக்கு தான் அத்தை சொல்லுவாங்க, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கணும்னு. அதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த காலத்து ஆளுங்களா. இது பார்த்தீங்களா, இது ஸ்மார்ட் மாப்பு. இந்த மாப்பை எடுத்து நான் அந்த ஸ்பின்னரில் வச்சா போதும், அதுவே தண்ணியிலேருந்து எல்லாத்தையுமே புழிஞ்சு அழகாக கொடுத்துரும். நான் எடுத்து வீட்டை தொடச்சிருவேன், அவ்வளவுதான். வேலை ஈஸியாக முடியுதுல்ல, அதை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். அந்த காலத்தில் பண்ண மாதிரி இப்போவும் கையால் வீடு தொடச்சிக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, நம்மளுக்கு நேரம் தான் வீணாகும் அத்தை. சரி நான் வீட்டை தொடச்சிட்டேன், போய் டீயை வச்சு எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு. ஆ சரிம்மா. காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணுமா. கொழுப்பெடுத்த சிரிக்கி என்ன பேச்சு பேசிட்டு போறா பாரு. அது சரி, இவ பையில இருந்தா காசு எடுத்து கொடுக்குறா, என் புள்ள சம்பாத்தியத்துல தானே இந்த பொருளெல்லாம் வாங்கி போடுறா வீட்டுக்கு. வீடே அப்படியே மாத்தி வச்சிருக்கிறா, என்னென்ன கருமத்தையே வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறா. இதுக்கு தான் என்னை பிளான் பண்ணி வீட்டை விட்டு வெளியே துரத்தனா போல இருக்குது. நான் இங்க இருந்து இருந்தா இதெல்லாம் வாங்க விட்டுருப்பேனா? இருடி இரு, இதுக்கப்புறம் பாரு, இந்த வீட்டில் ஒரு புது பொருளை வாங்க விட மாட்டேன். அப்படியே வாங்கினாலும் அது என் அனுமதியோட தான் இந்த வீட்டுக்குள்ள வரணும். பாரு என்னென்ன பண்றேன் பாரு. கொழுப்பெடுத்த சிரிக்கி வீட்டை துடைக்கிறதுக்கு 1800 ரூபா கொடுத்து மாப்பை வாங்கி வச்சிருக்கிறா பாரு. நாளைக்கு நினைக்க வயிற்றுச்சலா வருது. ஒரு துண்டு துணியை வச்சு தொடச்சிருக்க வேண்டியதானே. அது சரி, குனிஞ்சு நிமிந்து வீட்டில் வேலை பார்த்தா தான் இவ உடம்பு குறைஞ்சிருமே.
A few moments later.
என்னம்மா புஷ்பா, டீ அதுக்குள்ள ரெடி ஆயிடுச்சா? கொண்டம்மா, சீக்கிரமா எடுத்துட்டு வாமா, ஒரே தலையா வலிக்குது எனக்கு. ஆ இந்தாங்க அத்தை, ஏலக்காலாம் தட்டி போட்டிருக்கேன், குடிங்க. ஆ சரிம்மா சரிம்மா, வாசனை வீடு ஃபுல்லாக வரும்போதே தெரிஞ்சுது அது ஏலக்காய் டீயாக தான் இருக்கும்னு. குடுமா குடுமா, டீ குடிச்சிட்டு கூப்பிடுங்க அத்தை, வந்து கப் எடுத்துட்டு போறேன். சரிம்மா சரிம்மா, கூப்பிடுறேம்மா. உன்ன மாதிரி ஒரு தங்கமான பொண்ணை இத்தனை வருஷம் புரிஞ்சுக்காத போயிட்டேனே நான். என்னை மன்னிச்சிருமா, மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருமா. ஐயோ விடுங்க அத்தை, எதுக்கு பெரியவங்க நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? விடுங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இப்போ நீங்கள் என்கிட்ட அன்பா இருக்கிறீங்களா அத்தை, எனக்கு இதுவே போதும். இத்தனை வருஷமா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கல தான், அது எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் தினம் தினம் என்கிட்ட பேசுறதெல்லாம் எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா அத்தை? என் மேலே அக்கறையாக இருக்கிறீங்க, நான் சாப்பிட்டேனான்னு கேட்குறீங்க, வீட்டில் வேலையெல்லாம் பொறுமையாக செய்யுமா, பார்த்து பண்ணுமா, முடியலன்னா விட்டுருமானெல்லாம் சொல்கிறீங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது அத்தை கேட்கும் போதே. எனக்கு நீங்கள் இதே மாதிரி இருந்தீங்கன்னாலே போதும் அத்தை. என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது அத்தை. சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா. அந்த ஆண்டவன் எனக்கு ஒரு பொம்பளை புள்ளியை கொடுக்கலையேன்னு பல தடவை வேதனைப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாகவும் நல்ல மகளாகவும் இப்போ நீ எனக்கு இருக்கிற பத்தியா, இது ஒன்று போதுமா எனக்கு. ஆயுசு முழுக்க நீ என்னை நல்லபடியாக பார்த்துப்பங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சும்மா. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா புஷ்பா. இதோட நான் உனக்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேம்மா. நான் உனக்கு ஒரு நல்ல மாமியாரா இல்லை, நல்ல அம்மாவா இருந்து உன்னை பார்த்துப்பேம்மா, பார்த்துப்பேன். சரிங்க அத்தை, நீங்கள் இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அத்தை. என்னோட பல வருஷம் வலிக்கும் வேதனைக்கும் மருந்து போட்ட மாதிரி இருக்கு இப்போ நீங்கள் என்கிட்ட பேசுறது. நானும் உங்களை கடைசி வரைக்கும் ஒரு நல்ல பொண்ணா இருந்து நல்லபடியாக பார்த்துப்பேன் அத்தை. நீங்கள் கவலையே படாதீங்க. ரொம்ப சந்தோஷமா புஷ்பா. சரிங்க அத்தை, நீங்கள் டீ குடிச்சு முடிச்சிருங்க, ஆறிட போகுது. நான் போய் என் வேலையை பார்க்குறேன். ஆ சரிம்மா. ஐயோ டீ கையில ஊத்திக்கிச்சே. ஐயோ கையெல்லாம் எரியுதே. ஐயோ என்னாச்சு அத்தை, டீ ஊத்திருச்சா கையில? ஆமாம்மா, கை தவறி கப்பு கீழே வந்துருச்சு. அப்படியே விழும்போது சுடுதே, கையெல்லாம் சுடுதே. எரியுதுமா கையெல்லாம், டீ கையில பட்டுருச்சுமா. ஐயோ என்னத்த நீங்க பார்த்து கப்பை பிடிச்சிருக்க கூடாதா? சரி சரி, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு உங்களுக்கு ஐஸ் பேக் எடுத்துட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அதையெல்லாம் வச்சா கை எனக்கு கொப்பளம் ஆயிடும். நான் அதை அப்படியே விட்டுறேன் விடு. நீ என்ன பண்ணு, அந்த தரையில கொட்டி கிடக்குது பாரு டீ, அதை போய் தோட போ. அந்த மாப்பு எடுத்துட்டு வந்து தொடச்சி விடுது. ஐயோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் உங்கள் கையை ஃபஸ்ட்டு பாருங்க. நீங்கள் சொல்லுங்க அத்தை, நான் போய் ஐஸ் பேக் எடுத்துகிட்டு வரேன். இல்லை வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வரவா? தண்ணி ஏதாவது எடுத்துகிட்டு வரவா? கையை கழுவிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா புஷ்பா, நான் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல அந்த டீ கரையை தொடையுமா, தரையில் அப்படியே பிடிச்சிக்க போகுது கரை, அதை தொடச்சி எடு. அந்த கப்பு எதனா உடஞ்சிருந்ததுன்னா திரும்ப போய் குப்பையில் போடு, காலில் எதனா குத்திக்க போகுது. நீ போய் வேலையை பாரு போ. ஆ சரிங்க அத்தை, நான் மாப்பை எடுத்துகிட்டு வந்து தொடச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு டீ வச்சு கொடுக்குறேன் அத்தை, நீங்கள் குடிங்க என்ன. ஆ சரிம்மா புஷ்பா, அடுத்த முறை டீ எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் நல்லா ஆற்றி குடுமா. வயசானவங்களுக்கு டீயை சுட சுட கொடுத்தா இப்படித்தான் ஆகும் நிலமை. கொஞ்சம் ஆற்றி கொடு என்ன, சிரமம் பார்க்காம. ஆ சரிங்க அத்தை, மன்னிச்சிடுங்க அத்தை, இந்த தடவை என்னால் தான் இப்படி ஆயிடுச்சு. அடுத்த முறை உங்களுக்கு டீ எடுத்துகிட்டு வந்து தரும்போது நல்லாவே உங்களுக்கு ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்து தரேன். ஆ சரிம்மா, இப்போ நீ மாப்பை எடுத்துகிட்டு வந்து இந்த ரூமை தொடச்சி விடு. ஆ சரிங்க அத்தை. குண்டிச்சு சிரிக்கி போடி போ. ஸ்மார்ட் மாப்பை வச்சு வீட்டை தொடைப்பாலாமே. இவ கடை கடன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்து ஊர் கதை பேசுறதுக்காக பணத்தை செலவழிச்சு என்னென்னத்தையும் வாங்கி போடுவா. நான் வேடிக்கை பார்க்கணுமா? மாவளை இருடி, உன்னை 5 நிமிஷம் கூட நிம்மதியாக உட்கார விடாத அளவுக்கு பண்ணுறேன்.
இவ்வளோ வேகமாக வந்து நிற்கிறா? தொடச்சி முடிச்சிருமா, தொடச்சி முடிச்சிரு. ஆ சரிங்க அத்தை. நல்லா தொடம்மா, நல்லா அழுத்தி தொட. ஆ சரிங்க அத்தை. சோபா காலாண்டெல்லாம் ஊட்டின்னு கிடக்குது பாரு டீ கேரை, எல்லாத்தையும் சேர்த்து தொடம்மா. நல்லா தொடச்சிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு தடவை தொடச்சி விட்றேன்னு. ஆ சரிங்க அத்தை. ஃப்ளோர் கிளீனரும் போட்டு தொடச்சிட்றேன், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஆ சரிம்மா சரிம்மா. தொடச்சி முடிச்சுட்டு அத்தைக்கு மறக்காமல் ஒரு டீயை வச்சு கொடுத்துருமா. ஆ சரிங்க அத்தை. இது தாண்டி ஆரம்பம், இன்னும் போக போக என்னென்ன பண்ணுறேன் பாரு.
என்னப்பா சிவா இந்த பக்கம்? உங்களை பார்த்து தானே பேசிட்டு போலான்னு வந்தோம். அப்படியா, என்ன விஷயம்னு சொல்லுங்கப்பா. வாங்க வீட்டுக்குள்ள போய் உட்காந்து பேசலாம். வீட்டில் உட்காந்து பேசணும்னு ஆசை தான், ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லைண்ணா. நீங்கள் எதாவது தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இப்படியே விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன். சரிப்பா சிவா, என்ன விஷயம்னு சொல்லு. அண்ணே, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. பஞ்சாயத்து எலெக்ஷன் வருது இல்ல, இந்த தடவை நான் நிற்கிறேன். அதான் உங்ககிட்ட இதை பத்தி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். உண்மையா வாப்பா? ஆமாண்ணே, நம்ம சிவகுமார் நிக்கிறான் இந்த தடவை. கண்ட காவாலி பையன்லாம் ஊர் தலைவர் போட்டிக்கு வந்து நிற்கும் போது நம்ம சிவகுமார் நிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையா? டேய், ரொம்ப ஓவரெல்லாம் பேசாதண்ணா, நானும் ஊர் தலைவர் போட்டியில நிக்க போறேன், அதனால வாய் அடங்கி பேசு. இந்த கம்மு நட்டியே, நான் கண்ட காவாலி பையன்னு சொன்னதே ஒன்னதாண்டா. எப்படிடா உடம்புல கொஞ்சம் கூட பயமே இல்லாம சிவகுமார் எதிர்த்து நீ போட்டி போடுற? டேய், நீ ஜெயிச்சிருவியா முதல்ல? சிவகுமார்லாம் ஒரு ஆளு, அவனை எதிர்த்து ஜெயிக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. முதல்ல நீ எதுக்குடா பேசுற? நீ நான் எலெக்ஷன்ல நிக்கவா போற? இல்ல இல்ல, பொத்திக்கிட்டு ஒதுங்கி நில்லு, அதான் உனக்கு நல்லது. நானே அண்ணனை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். அண்ணே, அவனுங்கெல்லாம் எதனா சொல்றானுங்கலாம் நம்பிட்டு இருக்காதுங்க. ஊருக்கு தான் நல்லவன் விஷம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, ஆனா உண்மையிலே நல்லவனுங்கெல்லாம் கிடையாது அவனுக்கு. நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே.
ஆமாண்ணே, இவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஜெயிக்க வச்சிருங்க. அப்பதானே ஊர்ல இருக்கிற பம்பு செட்டுல எல்லாம் தண்ணிக்கு பதில் பீரை ஊத்தி விடுவான்.
சிவா அங்க போடுற வாள் வந்துருச்சு. டேய், உன்னை பத்தி ராபர்ட் பேசுனதும் அதெல்லாம் தாங்கிக்க முடியலடா, அதனாலதான் பாஞ்சிக்கிட்டு வந்து சண்டை போடுது. டேய் வாய முடுறா லூசே, அது அவ புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு வந்திருக்குது. மறந்துட்டியா என்ன? மைக்கில் தான் எலெக்ஷன்ல நிக்கிறான். ஆமா இல்ல, இந்த பரதேசியும் நிக்கிறான். ச்சே, இந்த விஷயத்த மறந்துட்டேனே. நான் கூட ஒரு நிமிஷம் ரோஸு பழைய காதல ஞாபகம் வச்சுக்கின்னு உனக்கு சப்போர்ட் பண்ண வந்துடுச்சோன்னு நினைச்சேன்டா. டேய் டேய் வாய முடுறா, யார் காதலாம் ஊந்துருச்சுன்னா என் மானமே போயிட்டா. வாய முடுறா. சரி சரி, பயப்படாத பயப்படாத. அங்க ஒரு ரோஸ் எப்படி சண்டை போட்டு பாரு.
ஏ ராபர்ட்டே, உன்னை தானே கேட்டுன்னு கிடக்குறேன், உனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு நீ இந்த போட்டியில நிக்கிற இப்போ?
என்னை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடி தகுதி இருக்குது? உன் புருஷனை கூட்டின்னு போ முதல்ல இங்க இருந்து. வந்துட்டா இப்பதான்.
அடுங்கம்மா அவனா வாடி போடி நல்லா பேசிக்கிட்டு இருந்தேன்னு வெய்ய, தலையில சுத்தி இருக்க பத்தியா ஒரு துணியே, அதாலேயே அப்படியே கழுத்தை இறுக்கி அம்மிக்க ஒன்று போட்டு தள்ளிட்டு அந்த துணியை மறுபடியும் உன் தலையில சுத்தி நெத்தியில ஒரு பொட்டியை வச்சு அழகு பாப்பான் சொல்லிட்டேன். பேசுறான் பாரு பேச்ச.
Super rose, super.
நன்றிப்பா. இங்க பாரு ராபர்ட்டே, போட்டியில இருந்து ஒழுங்கு மரியாதை பின் வாங்கிடு, அதுதான் உனக்கு நல்லது, உன் உடம்புக்கு நல்லது. இல்லைன்னு வெய்ய உனக்கு ஊர் ஜனங்க கிட்ட இருந்து ஓட்டு விழாது, உன் வீட்டு ஓட்டுல கல்லு தான் விழும். எது வசதியே?
அட எடா, எடா, என்ன ரைமிங்கா பேசுறா பாருடா. ரசிக்கிறியா? டேய், டேய், இல்லடா, நீ கூட தானடா அவன் நல்லா பேசுறான்னு சொன்ன. சும்மா இரண்டா. சரி சரி, நீ நடத்து நடத்து. என்னடி ரெட்டை குடுமி, என்ன பயமுறுத்தி பாக்குறியா?
ஏ யாரை பாத்துற ரெட்டை குடிமிங்கிற சின்ன கண்ணாடி ஆளை பாரு நல்லா. டேய் ஒழுங்கு மாதிரி தான் எலெக்ஷன்லாம் நிற்காம பின் வாங்கி ஓடி போயிடு, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னு வெய்ய நாளை அமைச்சு பையில போட்டுப்பேன். மாவான என்ன பார்த்து ரெட்டை குடுமிங்கிறான்.
Rose, calm down Rose, calm down. இப்படி ரோட்ல நின்று பஜாரி மாதிரி கத்திக்கிட்டு இருக்காது. என்னதான் இருந்தாலும் மச்சான் உன் கூட பிறந்த அண்ணன், அதை ஞாபகத்துல வச்சுக்க. இப்படி எல்லாம் மரியாதை இல்லாம பேசாத.
ஏ நீங்க வேற சும்மா இருங்க, என்ன பார்த்து ரெட்டை குடுமிங்கிறான், அவனை நான் அப்படியே விட்டுருவானே?
ரோஸ், நான் தான் சொல்றேன்ல, மச்சான் கிட்ட நான் பேசிக்கிறேம்மா. You calm down. Soap டப்பா எப்படி சோப்பு போடுறான் பத்தி அவளுக்கு? உனக்கு ஏன்டா அவ புருஷன் அவளுக்கு சோப்பு போடுறான்? மூடு. சரிதான் சரிதான். இங்க பாருங்க மச்சான், நமக்குள்ள என்னதான் பாக்க இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரே குடும்பத்து ஆளுங்க. இப்படி ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க இப்படி எலெக்ஷன்ல தனித்தனியா நின்றுட்டு சண்டை போடுறதெல்லாம் நல்லா இருக்காது மச்சான். ஊர்ல நாலு பேர் நம்மள மதிப்பாங்களா, இல்ல நமக்கு ஓட்டு தான் போடுவாங்களா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஏ நீ இருத்துடா, நீ என்ன சொல்ல போறேன்னு தெரியும் எனக்கு. என்னை எலெக்ஷன்ல இருந்து பின்வாங்க சொல்லிட்டு நீ எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு சொல்ற, அவ்வளவுதானே? நான்லாம் யாருக்காகவும் பின்வாங்க மாட்டேன்டா. நீ வேணா பின்வாங்கிட்டு போடா மானங்கிட்ட மைக்கில்.
ஏ வாய மூடுறா, என் புருஷனை பத்தி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. என்ன பேசுன போறதுக்குன்னு இருந்தேன், என் புருஷனை பத்தி மட்டும் எதனா பேசணும்னு வைய அவ்வளவுதான், இங்க சீனே வேற.
போட்டு பொழந்து எடு ரோஸ், அவனை ஓவரா பேசி கிடக்குறான் கரப்பாம்பூச்சி. டேய் நீ வேற ஏன்டா ஏத்தி விடுறாத, ஏற்கனவே அது கை ஓங்கின்னு வந்து கிடக்குது. சும்மா இருடா, ஜாலியா இருக்கும். ரோசே என்ன சும்மா வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறா, போட்டு அடி அவனை. டேய் நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாடா, ஒரு பொம்பளையை ஏத்தி விட்டு வேடிக்கை பார்த்துன்னு கிடக்குற?
டேய் ராபர்ட்டே, யாரோட பொம்பளை என்ன?
உன்னதான் சொல்ற, ஏன் நீ பொம்பளை இல்லையா? இப்படி அசிங்கமா கை ஓங்கி நின்னு இருக்கிற ஆம்பளை மாதிரி.
அவனை இதுக்கு மேல நான் பொறுத்து போக மாட்டேன்டா, உன்னை என்ன பண்றேன் பாரு.
அவளை என்ன அடி அடிக்கிற, இன்னைக்கு உன் குடுமையை புடிங்க எடுக்காம விட மாட்டேன்டி. அவளை என்ன பண்றேன் பாரு, உன்னை
டேய் டேய் முடிய விட்றா, முடிய விட்றா. டேய் ராபர்ட்டே முடிய விட்றா.
விட்ட மாட்டேன்டி. டேய் பைத்தியக்காரா, பொம்பளை முடிய பிடிச்சி வச்சுன்னுக்கிற, கீழே இறக்கி விடுறா அவளை. கீழே இறக்கி விடுறதுக்கு நானடா இவ்வளவு இடுப்புல தூக்கி உட்கார வச்சுன்னுக்கிறேன். அந்த எருமை மாடு தான்டா என் கால் மேல நின்னுக்கிறா.
அவனை யாரை பத்தி எரும மாடுங்கிற இந்த சாவுனி எப்படி எஸ்கேப் ஆன பத்தியா?
பொம்பளை அடி நீ எல்லாம். சீ,
இத சொல்லி தானே வாங்கி கட்டிக்கினேன், மறுபடியும் அதையே சொல்ற. சின்ன வயசுல இருந்தே உனக்கு இந்த பழக்கம் போக மாட்டேங்குதேடா ராபர்ட்டே. போ வீட்டுக்கு போயிட்டு ஒத்தரம் கூடு, மூஞ்செல்லாம் பைத்திக்கிச்சு பாரு.
என்னி அடிச்சிட்டல்ல, சும்மா விட மாட்டேன்டி. இரு, என்ன பண்றேன்னு பாரு.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணி. நாங்க ஓட்டு கேட்க வந்திருக்கிறோம்ல, வழியே விடுற.
மச்சான், are you all right? செருப்பால் அடிப்பண்டா மானம் கெட்டவனே, எதனா பேசணும்னா. ஏன்டா அவ அடிக்கிற வரையும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு நான் போகும்போது ஆல் ரைட்டா நால் ரைட்டான்னு கேட்டுன்னு கிடக்குறா. சா வச்சிருவோம் உன்னை. உன்னைய நம்பி போய் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்த பாரு. என்ன சொல்லணும்டா, எனக்கு சப்போர்ட்டா இருப்பேன்னு தான்டா என் தங்கச்சி உனக்கு. சி, அது என் தங்கச்சி கூட இல்லை, அந்த சனியனை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா நீ அவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே அவ பக்கம் ஃபுல்லா சாஞ்சிட்டல, நண்பனை மறந்துட்டல.
டேய், உன்னை மறக்க மாட்டேன்டா. அவ எனக்கு மொத எதிரின்னா நீ எனக்கு ரெண்டாவது எதிரிடா. மச்சான், அப்படிலாம் இல்ல மச்சான்.
எங்க வீடுங்க, அவன் கிடக்குறான் 5 பைசா மூஞ்சி, அவங்ககிட்டலாம் போய் பேசிக்கிட்டு வாங்க, நம்ம அண்ணங்கிட்ட ஓட்டை கேட்டுட்டு போவோம்.
ஆ சரி ரோஸு.
அப்புறம் அண்ணே.
ஏ யார அண்ணங்கிற?
ஐயா உன்னை சொல்லலப்பா, அதுக்கிற பேரு பின்னாடி சண்முக அண்ணே. அண்ணே இங்க வாங்கண்ணே.
அது என்ன பார்த்த ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுச்சு தெரியுமா?
அட உன்னை போய் நான் ஏன்பா அண்ணனு கூப்பிட போறேன்? சண்முக அண்ணே இங்க வாங்க.
ஆ சொல்லு ரோசம்மா, என்ன இன்னைக்கு அண்ணன்லாம் மரியாதையா பேசுற? இத்தனை நாள் மாட்டுக்காரா பால்காரான்னு இஷ்டத்துக்கு பேசுவ.
அட, அதெல்லாம் சும்மா அண்ணே, எல்லாம் ஒரே ஊருக்காரவங்க, அதுவும் இல்லாம ஒன்னா மண்ணா வளர்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது நான் கிண்டல் பண்றதுல ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே.
அது சரி சரி, நீ என்ன விஷயத்துக்காக என்ன தேடி வந்த?
என்ன நான் என்ன விஷயத்துக்காக வந்திருக்கிறேன்னு உனக்கு தெரியாதா? இவ்வளோ நேரம் அதை வச்சு தானே இங்கே சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தேன். சரி நான் சொல்லிடுறேன், உனக்கு தெளிவாக சொன்னா தான் புரியும். என் புருஷன் ஊர் தலைவர் எலெக்ஷன்ல நிற்கிறாரு. அதனால உங்க சப்போர்ட்டு எங்களுக்கு வேணும். அதாவது உங்க ஆதரவு எங்களுக்கு வேணும்னு உங்க வீட்டோட ஓட்டெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க.
ஆமாண்ணே, உங்க ஆதரவு எங்களுக்கு வேணும். உங்க வீட்லயே 4 ஓட்டு இருக்குது. உங்களுக்கு சொந்த பந்தம் தெரிஞ்சவங்கன்னு எல்லார்கிட்டயும் சொல்லி எனக்கே ஓட்டு போடுங்க. இந்த ஊருக்கு நிறைய நல்லது செய்வேன், உங்களுக்கும் நிறைய நல்லது செய்வேன்.
ஆமாம்மா, சொன்ன சொல்ல தட்ட மாட்டோம், ஊருக்கெல்லாம் நல்லது செய்வோம், அதனால ஓட்டை போட்டுருங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு நல்லது செய்ய போறீங்களா? அது சரி,
நம்புங்கண்ணே, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
நம்பிக்கை வைக்கிற அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் தகுதியான ஆள் இல்லையா? ஊர்ல இருக்கிற பாதி பேருக்கு நீங்க கடன் கொடுத்து வச்சிருக்கீங்க. அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். வட்டி கரெக்டான டேட்ல வரலன்னா நீ ஒரு ஒருத்தி வீட்லயும் போய் என்னென்ன பிரச்சனை பண்றேன்னு தெரியாதா எனக்கு? இங்க பாரு ரோஸு, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. உன் புருஷனை கூட்டின்னு வீட்டுக்கு போ.
இதோ பாரு, நான் உன்கிட்ட எதனா கேட்டேனா? சும்மா இரா. நான் என்ன ஒரு ஒருத்தி வீட்டுக்கு அதையும் தட்டி உனக்கு பணம் வேணுமா, உன் வீட்டில் கஷ்டம் இருக்குதா நான் கேட்டு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து வச்சுக்கிறேன். என் வீட்டு தேடி வந்தாலுங்க நான் பணத்தை கொடுத்தேன், அவ்வளவுதான். கரெக்டான நேரத்தில் எனக்கு பணம் வரலன்னா டென்ஷன் ஆகாதா? ஏன் காசாச்சே?
அதானே கரெக்டா தானடா சொல்லுது. ஐயா விட்டா நீயே போய் அவ புருஷனுக்கு ஓட்டு போடுவ பொழுகுதே. டேய் சும்மா இருடா, நீ வேற. ஏய், இங்க பாரு ரோசே, உன் புருஷனுக்கு ஓட்டு கேட்டுட்டு இல்லை நீனு. அண்ணனுக்கு விருப்பம் இருந்தா போட போறாரு. அதை விட்டுட்டு என்னத்துக்கு நீ தேவையில்லாததெல்லாம் பேசின்னு இருக்கிற? கிளம்பு கிளம்பு, புருஷனை கூட்டுன்னு கிளம்பு. ஆமா ரோஸு, வா போலாம். இன்னும் நிறைய பேர்கிட்ட நம்ம ஓட்டு கேட்க வேண்டியது இருக்கு.
ஆ போல இருங்க. அப்புறம் அண்ணே மறக்காம எங்களுக்கு ஓட்டை போட்டுருங்க. எங்களுக்கு மட்டும் ஓட்டு போட்டீங்கன்னு வைங்களேன், இந்த ஊரில் வேலை செய்கிற மாதிரியே வெட்டி பந்தா காட்டுவாங்க சில பேர். அவங்க மாதிரிலாம் இல்லாமல் களத்தில் இறங்கி வேலை செய்வோம் நாங்கள். புரியுதுல உங்களுக்கு? பார்த்து பக்குவமாக பண்ணுங்க எல்லாத்தையும்.
ஏய் உன்னை வெட்டி பந்தா காட்டுறேன்னு சொல்லிட்டு போறா. விடுறா, அது எதனா பேசினு போகுது. அண்ணே நீங்க அது பேசுனதெல்லாம் கண்டுக்காதீங்கண்ணே. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட நான் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி நமக்கே ஓட்டு போட சொல்லுங்க. சரிப்பா, அதெல்லாம் நீ சொல்லணுன்னே அவசியம் இல்லை. எனக்கு சொந்த பந்தன்னு எல்லாரையும் உனக்கே ஓட்டு போட சொல்றேன். ஒரு ஒரு முறையும் பஞ்சாயத்து எலெக்ஷன் வரும்போது நீ நில்லு நில்லுன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ யாவது மனசை வந்து நின்னிய, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. நீ தலைவர் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஊருக்கு இன்னும் நல்லது நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். மனசார உன்னை வாழ்த்துறேன். நீ தான்ப்பா ஜெயிப்ப. சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. சரி நான் அப்போ நாங்கள் கிளம்புறோம். ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க. வரேண்ணா. ஆ சரிப்பா.